சென்னை நகரத்தின் மையப்பகுதியில் ஒரு அழகான குடியிருப்பு மண்டபத்தில் கார்த்திக் மற்றும் மீரா இணைந்து வாழ்ந்து வந்தனர். அவர்களின் திருமணத்தின் தொடக்க காலம் பரஸ்பர அன்பும் புரிதலும் நிரம்பியதாக இருந்தது. கார்த்திக் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் நிர்வாகியாக பணிபுரிந்தார். மீரா ஒரு பள்ளியில் ஆசிரியையாக வேலை பார்த்தார். இருவரும் தங்கள் தொழில் வாழ்க்கையில் உற்சாகமாக இருந்தபோதும், அவர்களின் வாழ்க்கையின் மையமாக எப்போதும் ஒருவர் மீது ஒருவர் அன்பாகவே இருந்தனர். ஆனால் காலப்போக்கில் நகர வாழ்க்கையின் வேகம், வேலைப்பளு மற்றும் பிற எதிர்பார்ப்புகள் அவர்களுக்குள் அலைகளை உருவாக்கத் தொடங்கின. கார்த்திக் வேலை முடிந்து இரவு பதினொரு மணிக்கு பிறகுதான் வீட்டிற்கு வந்தான். மீரா வீட்டில் தனிமையில் இருந்தபோது அவளது நாட்களை கலைப்பயிற்சியில், புத்தகங்களில் அல்லது சமூக ஊடகங்களில் வீணடித்தாள். இருவரும் ஒரே வீட்டில் இருந்தும் வாழ்க்கையில் ஒருவரையொருவர் தொலைத்தது போன்று இருந்தனர். மீரா அடிக்கடி கார்த்திக்குடன் எரிச்சலுடன் பேசுவதை கார்த்திக் கவனித்து வந்தாலும் பொறுமையாகவே இருந்தான். ஒரு நாள் மன இறுக்கத்துடன் உட்கார்ந்து கொண்டிருந்த மீராவை பார்த்த கார்த்திக் கோபமடைந்து, மீரா, நாம் ஒரே வீட்டில் இருக்கிறோம். ஆனால் எப்போதும் நீ எங்கேயோ இருப்பது போலிருக்கிறாய். நாம் இருவரும் காணாமல் போய்விட்டோமா என்று கேட்டான். மீரா சற்று திகைத்து பார்த்தாள். ஆனால் அவள் பதிலளிக்கவில்லை. அவளது கண்களிலிருந்த நீர் மட்டுமே அவளது உணர்வுகளை வெளிப்படுத்தியது. கார்த்திக் சற்று மெதுவாக, நீ ஏன் என்னுடன் பேசுவதில்லை மீரா? என்ன நடந்தது? நான் உன்னுடன் இருக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எப்போது எப்படி என்றே எனக்கு புரியவில்லை என்றான். மீரா கண்களைத் துடைத்துக்கொண்டு ஆழமாக மூச்சை விட்டாள். நீ எப்போது என்னை உண்மையாக பார்த்தாய் கார்த்திக்? உன் கண்களில் கடைசியாக என் முகம் எப்போது பிரதிபலித்தது என்று கேட்டாள் மீரா. கார்த்திக் அதிர்ச்சியாக அவளை பார்த்தான். நான் உன்னை எப்போதுமே பார்க்கிறேன் மீரா என்றான் கார்த்திக். உண்மையாகவா? நீ வீட்டிற்கு வரும்போது உன் கண்களில் அலுப்பும் வேலைப்பாரமும் மட்டுமே தெரிகிறது. எனக்காக இரண்டு நிமிடம் கூட நேரம் கொடுக்க உன்னால் முடியவில்லையா என்று கேட்டாள் மீரா. அவள் குரலில் துக்கமும் கோபமும் கலந்திருந்தது. நான் முயற்சி செய்கிறேன் மீரா. ஆனால் என் வேலை, என் வாழ்க்கை அப்படி இருக்கிறதே என்றான் கார்த்திக். ஆனால் அதிலே நான் இருக்கிறேனா கார்த்திக்? மீராவின் குரல் நழுவிக்கொண்டே போனது. அந்த மௌனம் கடுமையானது. இருவரும் அறிந்துவிட்டார்கள் ஒருவருக்குள் ஒருவர் தொலைந்து போய்விட்டோமென்று. அந்த மௌனம் அவர்கள் உறவின் மெல்லிய நூல்களை இன்னும் சிதைத்து கொண்டிருந்தது. அந்த இரவு முதன்முறையாக அவர்கள் இருவரும் வேறு வேறு அறைகளில் தூங்கினார்கள். அடுத்த நாள் ஒரு நீண்ட விவாதத்திற்குப் பிறகு அவர்கள் பிரச்சனையின் மூலகாரணம் உணரப்பட, நாம் ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் உண்மையாகவே தேவையா என்கின்ற உளவியல் கேள்வியால் இருவரும் ஒரு முடிவிற்கு வந்தார்கள்.
அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் விவாகரத்து செய்து கொள்ள பரஸ்பரமாக விருப்பம் தெரிவித்தனர். இருவரும் விவாகரத்தால் பிரிந்த பிறகு மன அழுத்தம் தவிர்த்து தங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக தொடர்ந்தனர். நண்பர்களே, இக்கதை இத்துடன் முடியவில்லை. விவாகரத்து என்பது முடிவாக இருக்க முடியாது. அது ஒரு புதிய ஆரம்பமாகவும் அமையலாம். எப்படி என்பதை இக்கதையின் இரண்டாம் பகுதியில் பார்ப்போம்.